நான் வந்து எஜுகேஷன் கவுன்சிலர் கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்டு பசங்க, ஒருத்தர் வந்து காலேஜில் இருக்காங்க, ஒருத்தர் வந்து ஹை ஸ்கூலில் ஜூனியர் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட அவங்களுக்கு என்ன நான் ஹெல்ப் பண்ணுறனோ, என்ன அவங்க வந்து எங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்களோ அதை தான் நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் அவங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். Hello friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, ஹை ஸ்கூல் ரெடினஸை பற்றி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, காலேஜை பற்றி, அதுக்கப்புறம் வந்து ஹை ஸ்கூலை பற்றி, அதுக்கப்புறம் வந்து மிடில் ஸ்கூலை பற்றி. மிடில் ஸ்கூலை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பண்ணுறேங்க. நான் இந்த vlogல நம்ம ஹை ஸ்கூல் ரெடினஸை தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஆனால் என்னென்னா, ஹை ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி பசங்க வந்து ப்ரிப்பேர் ஆகணும் சப்ஜெக்ட் வைஸ். ஏன்னா வந்து எயித்து கிரேடில் ஸ்கூல் வந்து எண்ட் ஆகும் போது ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியோ இல்லை டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியோ பசங்களுக்கு வந்து கோர்ஸ் செலெக்ஷன் சொல்லிட்டு சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. மூணு விதமாக பிரிச்சிருப்பாங்க. சிபி அது வந்து பேசிக்காக இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ்க்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு, ஓகேங்களா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆனர் கிளாஸ் இருக்கும். ஆனர் வந்து ஐ ஆனர் ஆனர் ரெண்டுமே ஒரே இதுவாக தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆனர் தான் அது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா AP. AP வந்து அட்வான்ஸ் பிளேஸ்மெண்ட்டு. அதை வந்து நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த கோர்ஸ் செலெக்ஷனில் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். எந்த சப்ஜெக்ட் எல்லாம் நீங்கள் AP எடுக்க போறீங்க, என்ன சப்ஜெக்ட் நீங்கள் ஆனர் எடுக்க போறீங்க, என்ன சப்ஜெக்ட் நீங்கள் சிபி எடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு எயித்து கிரேட் எண்ட் ஆகும் போது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த செலெக்ஷன் கொடுப்பாங்க, சப்ஜெக்ட் செலெக்ஷன், கோர்ஸ் செலெக்ஷன், ஓகேங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாலு வருஷத்துக்கு நீங்கள் இப்பயே வந்து செலக்ட் பண்ணிக்க போறீங்க. நைன், டென், லெவன், டுவெல் நாலு வருஷத்துக்கும் நீங்க வந்து செலக்ட் பண்ணிப்பீங்க. நடுவில் வந்து மாற்ற முடியாது. நீங்க மாத்தலாம். எப்படின்னா ஆனர்ல இருந்து நீங்க சிபிக்கு வரலாம், ஆஹ் சிபில இருந்து ஆனர் போக முடியாது. அது வந்து டீச்சரா தான் வந்து பார்த்து போடுவாங்க. அதே மாதிரி ஏபில இருந்து நீங்க ஆனரை வந்து ஆனருக்கு வந்துடலாம். ஆனா ஆனர்ல இருந்து AP போனோம்னா அது டீச்சர் தான் வந்து பார்த்து போடுவாங்க. அது வந்து நம்ம கையில கிடையாது. ஆனா நான் ஏபில இருந்து எனக்கு AP எனக்கு கஷ்டம், நான் ஆனருக்கே போறேன்னா ஓகேன்னுடுவாங்க. அது உங்களோட இஷ்டம், நீங்க அப்படி சொல்லிட்டு நீங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனா ஆனர்ல இருந்து நான் வந்து AP போனோம்னா அது வந்து கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ற பண்ற டெஸ்ட்டு, கிளாஸஸ்ல எப்படி இருக்கீங்க அதெல்லாம் பார்த்து அவங்க டீச்சர்ஸே வந்து செலக்ட் பண்ணி போடுவாங்க. அதால நீங்க முதல்ல எடுத்துட்டீங்கன்னா ஸ்டிக் வித் அதுலயே இருந்துருங்க. ஏபினா ஏபிலேயே இருந்துருங்க, ஆனர்னா ஆனர்லயே இருங்க, சிபினா சிபிலேயே இருங்க. இன்னைக்கு கொடுத்து நாளைக்கு எனக்கு செலெக்ஷன் நீங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க நல்ல டைம் கொடுப்பாங்க, ஒரு டூ வீக்ஸ் வந்து டைம் கொடுப்பாங்க. நீங்களும் வந்து நல்ல டைம் இருக்கு, டூ ஃபோர்டீன் டேஸ் இருக்கும். டூ வீக்ஸ்னாலுமே நல்லா வந்து டிசைட் பண்ணிட்டு நீங்க வந்து செலக்ட் பண்ணுங்க. அண்ட் பசங்க வந்து அம்மா அப்பாவோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்க, எதெல்லாம் நீங்க AP எடுக்க போறீங்க, எதெல்லாம் ஆனர் எடுக்க போறீங்க, எதெல்லாம் சிபி எடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து செலக்ட் பண்ணுங்க. அது ஏன்னா கடைசியில் அந்த ஃபார்ம் நம்ம செலக்ட் பண்ணி இதுதான் சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துன்னு போய் கொடுப்போம் இல்லை, அதில் வந்து பேரண்ட்ஸ் சிக்னேச்சர் இருக்கணும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், டூ வீக்ஸ் நல்ல டைம் இருக்குது. நல்லா வந்து உங்கள் குழந்தைக்கு என்ன சயின்ஸ் ரொம்ப பிடிக்கும்னா சயின்ஸ் வந்து ஏபியா எடுத்துங்க. அதை மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுங்க, நான் எதுவும் சொல்லலை, ஓகேங்களா? நான் வந்து எங்கள் பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து செலக்ட் பண்ணிட்டு இதெல்லாம் தான் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு சும்மா ஒரு கிளான்ஸ் தான் எங்ககிட்ட வந்து காமிச்சாங்க. நாங்கள் வந்து சைன் பண்ணி அனுப்பிச்சிட்டோம். பசங்களோட நீங்களும் உட்காந்து செலக்ட் பண்ணுங்க. இது ஒன்றாச்சுங்களா. அடுத்தது வந்து இப்போ வந்து நான் சிடிஇ ப்ரோக்ராமை பற்றி பேசுகிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன்த் கிரேடு போகிறதுக்கு முன்னாடியே செலக்ட் பண்ணணும், ஓகேங்களா? இது நான் டென்த்து போன பிறகு சிடிஇ ப்ரோக்ராம் எடுக்கலாம்னா கிடைக்காது. அது அது வந்து எயித்து கிரேட்ல இந்த கோர்ஸ் செலெக்ஷன் கொடுக்குறாங்களே அப்பயே வந்து அதோட ஃபார்மும் கொடுப்பாங்க. சிடிஇ அதோட ஃபுல் நேம் என்னன்னா கெரியர் அண்ட் டெக்னிக்கல் எஜுகேஷனுங்க. இந்த சிடிஇ வந்து பாத்வே மாதிரிங்க. இப்போ மீன்ஸ் உங்க குழந்தை டாக்டர் ஆகணும், நான் அதுக்கு தான் படிக்கணும்னு நினைச்சாங்கன்னா இந்த சிடிஇ ப்ரோக்ராம் எடுத்தாங்கன்னா அது என்னன்னா அது ஃபுல் பாத்வே. இன்னும் பையனா சூஸ் பண்ணியிருக்கு நான் டாக்டர் ஆகணும்னா அந்த டாக்டருக்கு என்ன அந்த கெரியருக்கு என்னெல்லாம் தேவை அதெல்லாம் வந்து அந்த பாத்வேல சொல்லி கொடுக்குவாங்க. டாக்டர் படிக்கணும்னா அதுக்கு ஒரு பாத்வே, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னா அதுக்கு ஒரு பாத்வே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்னா அதுக்கு ஒரு பாத்வே, பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் அதுக்கும் ஒரு பாத்வே இருக்கு. அது எல்லாமே என்னன்னா உங்களுக்கு அந்த கோர்ஸ்ல அந்த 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 கெரியர் நீங்க இப்போ மேனேஜ்மெண்ட் எடுக்க போறீங்க, இல்லை டாக்டருக்கு டாக்டருக்கு படிக்க போறீங்க, இல்லை நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும்னா அதுக்கு என்ன தேவையோ அந்த வந்து அந்த நாலு வருஷம் உங்களுக்கு அதை வந்து படிக்க வச்சிருவாங்க. இதை வந்து நீங்க அந்த ஃபார்ம் வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க. இந்த கோர்ஸ் செலக்ட் பண்ணும் போதே இந்த சிடிஇ ப்ரோக்ராம் தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க அந்த ஃபார்மும். நான் பயோமெடிக்கல் சயின்ஸ் எடுக்கணும்னா நீங்க அதை பயோமெடிக்கல் சயின்ஸ்ன்னு செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதை எடுத்துட்டு போய் நீங்க கைடன்ஸ் கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நார்மல் சப்ஜெக்டும் நீங்கள் படிக்கணும், அந்த சிடியில் வந்து நீங்கள் பயோமெடிக்கல் சயின்ஸு அதுவும் எடுக்கணும் இல்லையா, அந்த பாத்வே அதெல்லாம் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஸ்கெடியூல் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. இப்போ நார்மலாக நான் வந்து பாத்வே கிடையாது, சிடிஇ கிடையாதுன்னா வெறும் what ever நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அந்த கோர்ஸ் செலெக்ஷன் உங்களுக்கு இருக்கும். இல்லை எனக்கு வந்து சிடியும் பண்ணணும்னா அந்த கோர்ஸ் செலெக்ஷன் ப்ளஸ் சிடியில் வர கோர்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயும் படிக்க வைக்கணும் இல்லையா, அந்த சப்ஜெக்டையும் என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு ஸ்கெடியூல் போட்டு ஃபர்ஸ்ட் கொடுத்த ஸ்கோர் செலெக்ஷன்லேருந்து ரெண்டு மூணு எடுத்துட்டு இந்த சிடியை வந்து இன்செர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சிடி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு சப்ஜெக்ட்னா ஒரு சப்ஜெக்ட் மட்டும் படிக்க முடியாது, அதுக்கு தேவையான எல்லா சப்ஜெக்டையும் கவர் பண்ணுவாங்க. பாத்வே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துல ஒரு சப்ஜெக்டாக படிப்பீங்க. இப்போ நார்மலாக படிக்கிறவங்களும் பாத்வேல படிக்கிறவங்களும் சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாக தான் இருக்கும். ஆனால் வந்து சில இடத்துல வந்து இந்த சிடி ப்ரோக்ராமை வந்து இன்செர்ட் பண்ணி விட்டுருவாங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் ஃப்ரீஸ் இதுவாக இருக்கோ ஸ்பேஸ் இருக்கோ அங்கெல்லாம் போட்டு விட்டுருவாங்க. அதுதான், வேற ஒன்றுமே இல்லை. சில பேர் வந்து பாத்வேவே வேணாப்பா எனக்கு வந்து நார்மல் நான் செலக்ட் பண்ண அந்த கோர்சஸே போதும்னா அதுவும் ஓகே. இல்லை நான் பாத்வே வேணும் எனக்கு, இப்படி இப்போ கெரியரை வந்து நான் பேஸ் பண்ணி நான் போகணும், அந்த பாத்வேல போகணுன்னா நீங்கள் வந்து சிடி ப்ரோக்ராமும் எடுத்து படிக்கலாம். என்னோட ரெண்டு பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிடி ப்ரோக்ராமில் தான் இருக்காங்க. சிடி ப்ரோக்ராமில் பயோமெடிக்கல் சயின்ஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு ரெக்குயர்மெண்ட் சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து மூணு சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக எடுக்கணுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ஆஃப் பயோமெடிக்கல் சயின்ஸ், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பயோடெக். ஓகேங்களா? இது வந்து நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். பட் இந்த மூணு வந்து கண்டிப்பாக எடுக்கணும். நீங்கள் பயோமெடிக்கல் சயின்ஸ் எடுக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த மூணு எடுக்கணும். மற்றது வந்து நீங்கள் எடுத்து படிக்கிறது படிக்காதது உங்கள் இஷ்டம். இதை மாதிரி தான் சிடி ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசனுக்கு போகிறதுக்கு அவங்க வந்து பாத்வே இது இதெல்லாம் இதெல்லாம் தான் சொல்லி கொடுத்துருவாங்க. என்னோட ரெண்டு பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயோமெடிக்கல் சயின்ஸ் தான் எடுத்தாங்க. பிரின்சிபல் ஆஃப் பயோமெடிக்கல் சயின்ஸில் என்னோட சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட்டு அவங்க தான் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டிக்கு கரெக்டாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி எடுத்துட்டாங்க அவங்க. ஆக்சுவலி ரிசல்ட் கூட அவங்க பார்க்கல, அவங்க சார் சயின்ஸ் சார் தான் பார்த்துட்டு வந்துட்டு கிளாஸ் தேடி வந்து பார்த்துருக்காரு. அவங்கள பார்த்துட்டு கூப்பிட்ருக்காரு. கூப்பிட்டு நீ வந்து உன்னோட எக்ஸாம் ரிசல்ட் பார்த்தியான்னு கேட்டிருக்காரு. இல்லை நான் பார்க்கல இன்னும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நீ தான் ஃபஸ்ட்டு நேஷ்னல் லெவல்லன்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதுக்கப்புறம் தான் வந்து போய் அவள் பார்த்துருக்கா. அவளுக்கு அவள் வந்து அவள் வந்து எங்ககிட்ட சொல்லுவாள், எக்ஸாம் நல்லா பண்ணனா சூப்பராக பண்ணியிருக்கேன், ஃபுல் மார்க் வரும்னு. அவள் வந்து சொன்னால் ரெண்டு இடத்துல கொஞ்சம் மிஸ்டேக்காக இருக்குன்னு நினைக்கிறேன் நான், அல்ல இல்லை கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல, எனக்கு ரெண்டு இடத்துல டவுட்டாக இருக்குது, போனால் ஒரு ஆஃப் ஆஃப் போச்சுன்னா ஒன் மார்க் போகும்னாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்கோர் பண்ணாங்க அவங்க. அவங்க சயின்ஸ் டீச்சருக்கு ரொம்ப ஹாப்பி. அதுதான் படிக்கணும். நான் நானும் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துட முடியாது, எல்லாமே டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, படிக்கணும். ஏன்னா வந்து சிடி ப்ரோக்ராம் அது வந்து தனியாக வந்து சப்ஜெக்ட் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குவாங்க. மீன்ஸ் சப்ஜெக்ட் நார்மல் சப்ஜெக்ட்டும் இருக்கும், சிடி ப்ரோக்ராமும் இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கும். ஸ்கெடியூல் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பசங்க வந்து கிளாஸஸும் போவாங்க, பியானோ கிளாஸஸ், ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வேறு ப்ராக்டிஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து பசங்களுக்கு நம்ம பேரண்ட்ஸ் கொஞ்சம் கூட இருந்துகிட்டே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் ஆனர்ஸ் சொசைட்டி. அது வந்து எப்போ எடுப்பாங்கன்னா உங்களோட டென்த்து முடித்த உடனேயே உங்களுக்கு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்ச உடனே உங்களோட ஜிபிஏ பார்ப்பாங்க. ஜிபிஏ வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இல்லைன்னா த்ரீ பாயிண்ட் த்ரீக்கு மேலே இருந்ததுன்னா உங்களை வந்து நேஷ்னல் ஆனர் சொசைட்டியில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. கண்டிப்பாக மெயில் செக் பண்ணுங்கள், மெயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. மெயிலை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு அவங்க ரெண்டு மூணு மெயில்ஸ் அனுப்புவாங்க, நீங்கள் ரிப்ளை பண்ணலன்னு நினச்சிங்களேன் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. எவ்வளோதான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா வந்து இங்கே எப்படின்னா நம்ம ஹை ஸ்கூல் வந்த உடனேயே இண்டிபெண்ட், நீங்கள் தான் உங்கள் வேலையை பார்த்துக்கணும். உங்களுக்கு வந்து பேரண்ட்டுக்கு போகாது மெசேஜ், மெயில் எதுவுமே வந்து பேரண்ட்டுக்கு வராது, எல்லாமே வந்து பசங்களுக்கு தான் போகும். அதால் பசங்க வந்து மெயில் செக் பண்ணணும். மெயிலை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த இந்த நேஷ்னல் ஆனர் சொசைட்டியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு மெயில் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்டேருந்து எந்த மெயிலும் அவங்க ரிப்ளை, நீங்கள் எந்த ரிப்ளை அனுப்பலன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தலைக்கீழே போய் நின்று கேட்டாலும் உங்களுக்கு வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க. அதை வந்து ஞாபகத்துக்கு வச்சுங்க. மெயில் வந்ததுன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க உடனே. நான் பசங்களுக்கு சொல்கிறேன், பேரண்ட்ஸும் வந்து நீங்கள் ஏதாவது மெயில் வந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள். மீன்ஸ் சொல்லுங்கள் பசங்களுக்கு, செக் பண்ண சொல்லுங்கள், போய் அவங்க செக் பண்ணுவாங்க. நேஷ்னல் ஆனர் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஏ பார்த்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. சில ஸ்டேட்டில் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ இருந்தாலும் செலக்ட் பண்ணுவாங்க, சில ஸ்டேட்டில் வந்து த்ரீ பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தால் செலக்ட் பண்ணுவாங்க. அது வந்து அந்தந்த ஸ்டேட்டை பொறுத்து இருக்குது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க மீட்டிங் வைப்பாங்க, மீட்டிங் அட்டன் பண்ணணும் போய். அதுக்கப்புறம் வந்து இந்த கிறிஸ்மஸ் டைமில் வந்து கிஃப்ட் அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. கிஃப்ட் எல்லாம் நம்ம வந்து, ஏன்னா கொஞ்சம் புவராக இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வாங்கி போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் டீமில் இருக்கிறவங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துருவாங்க, நீ இது வாங்கிட்டு வா, நீ இது வாங்கிட்டு வா, நீ வந்து பேக் பண்ணு, அது மாதிரி டீமாக வந்து பண்ணிடுவாங்க. யாருக்காவது ஹெல்ப் வேணும் படிக்கிறதுக்கு, கொஞ்சம் மேத்துக்கு இங்கிலீஷ்க்கு ஹெல்ப் வேணும்னு கேட்டாங்கன்னா யாருன்னா ஸ்கூலில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, அவங்க வந்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே டீம்லேருந்து இந்த நேஷ்னல் ஆனர் சொசைட்டியில் செலக்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த பசங்களை வந்து கொடுத்துருவாங்க, நீ வந்து கிளாஸ் எடு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு. அது மாதிரி என்னோட சின்ன பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா டென்த்து படிக்கும் போது நைன்த்து கிரேட் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மேத் எடுத்தாங்க. லெவன்த்து படிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா டென்த்து கிரேட் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து மேத் வந்து அல்ஜீப்ரா சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, சொல்லி கொடுக்குறாங்க அவங்க. அதே மாதிரி டென்த்து கிரேடில் வந்து இங்கிலீஷும் வந்து ஒருத்தருக்கு சொல்லி கொடுத்தாங்க, ஸ்டூடெண்ட்டுக்கு தான். அது மாதிரி பிரித்து கொடுத்துருவாங்க. நம்ம வந்து செய்யணும் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெட்ரியன்ஸ் டேயில் வந்து இந்த மெமோரியல் டேயில் வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் கூப்பிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி சர்வீசஸ் கம்யூனிட்டி சர்வீஸ் பண்ணணும்னு அங்கே லிஸ்ட்டு கேட்பாங்க கேட்பாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது நேஷ்னல் ஆனர் சொசைட்டி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாலு வருஷம் பண்ணிய பிறகு டுவெல்த்து முடிச்சு கிராஜுவேஷன் வாங்கும் போது கிராஜுவேஷன் டே அன்னைக்கு உங்களை வந்து நேஷ்னல் ஆனர் சொசைட்டியில் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஆனர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ரோப்பும் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேத் கிளப் இருக்குது, மேத் கிளப்பில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சை சயின்ஸ்க்கு கிளப் இருக்குது, அதுக்கப்புறம் இங்கிலீஷ் கிளப் இருக்குது, அதுக்கப்புறம் ஆர்ட் கிளப் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ட்ராமா கிளப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து அட்டனும் பண்ணலாம். மீன்ஸ் சில நேரத்தில் வந்து உங்களை வந்து நீங்கள் நல்லா உங்களை வந்து கேப்டனாகவும் செலக்ட் பண்ணுவாங்க. என்னோட ரெண்டு பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா கேப்டனாக இருந்தாங்க. சின்னவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மேத் கிளப்பில் வந்து கேப்டனு. அதை மாதிரி.
அதை மாதிரி அந்த கிளப்பில் ஜாயின் பண்ணியும் நீங்கள் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமா, ஸ்கூல் ட்ராமாவில் ஜாயின் பண்ணலாம். என்னோடய பொண்ணு மேத்ஸ் கிளப் போயிட்டு வராங்க, நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் இருக்கிற மியூசிக் பேண்டு. இப்போது வந்து மிடில் ஸ்கூல் வரைக்கும் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து வயலின் சொல்லி கொடுப்பாங்க.
ஹை ஸ்கூலில் தான்.
வந்து மியூசிக் பேண்டில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. அது வந்து எப்படின்னா அதுலேயே வந்து நிறைய இருக்கும். பேண்டுன்னு சொல்லுவோம். ஆனால் வந்து பேண்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னோட பசங்க வந்து ப்ரைவேட்டாக வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க வந்து பியானோ பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து பாட்டு பாடினாங்க, வோக்கல் கிளாஸில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஆனால் சின்னவங்க வந்து பார்த்திங்கன்னா பியானோ ப்ளஸ் கிட்டார் அவங்க கற்றுக்கிட்டாங்க வெளியே ப்ரைவேட்டாக நாங்கள் சொல்லிக் கொடுத்தது அது. ஆனால் ஸ்கூலில் வந்து சிக்ஸ்த்லேருந்து எயித் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வயலின் அது கற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஹை ஸ்கூல் வந்த பிறகு பெரியவங்க வந்து ஸ்டிக் அதே தான் வந்து கிட்டார் இது பியானோலேயே ஸ்டிக்காக இருந்தாங்க. சின்னவங்க வந்து ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு புதுசாக வந்து கிளியர் நெட்டுன்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து புது இன்ஸ்ட்ருமெண்ட்டு கற்றுக்க ஆரம்பித்தாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு நல்லா பண்ணுவாங்க. அது வந்து ஸ்கூல் பேண்ட் அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைன்த் வரைக்கும் அதில் இருந்தாங்க. நைன்த் இல்லை, இப்போ டுவெல்த் வரைக்கும் அதில் தான் இருப்பாங்க. நைன்த்து மட்டும் தான் அதை எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. டென்த்தில் போனோடனே என்ன சொன்னாங்க, ஸ்கூல் பேண்ட்லேயே வந்து இன்னொரு பே இன்னொன்று இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ் பேண்டுன்னு. ஜாஸ் பேண்டில் வந்து ஜாஸ் பியானோ பண்ணுறாங்க அங்கே. அதுவும் பேண்டு தான், ஸ்கூல் பேண்டு தான் அதுவும். அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் பேண்டு. அது வந்து எங்கள் இந்த நார்த் ஈஸ்ட் சைட்லேயே அந்த ஸ்டீல் பேண்டு எந்த ஸ்கூல்லையும் கிடையாது. இவங்க என்னோட பசங்க படிக்கிற ஸ்கூலில் தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் அவர் எங்களுக்கு காமிக்கும் போது ஒன்றுமே இல்லை, ஒரு ஸ்டீல் பேண்டு, அதில் வந்து இப்படி இப்படின்னு அடிப்பாங்க. ட்ரம்ஸ்னா கூட பேண்ட்னா இப்படி தானே அடிப்பாங்க. அது வந்து என்னன்னா சின்னதாக தான் இருக்கும். அது ஸ்டிக்குன்னு கூட சொல்ல முடியாது, சின்னதாக தான் இருக்குது, அது பெருசாக இருக்கும். அவங்க பண்ணுறது நம்மளுக்கு கிளியராக தெரியும், ஏன்னா நல்லா பெருசாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் கொஞ்ச நேரம் தட்டுவாங்க, இந்த கொஞ்சம் கார்னர்ல இந்த கொஞ்ச நேரம், அது அப்புறம் நடுவில் இப்படி இப்படி போயிட்டு வருவாங்க. அது ஸ்டீல் பேண்டு. அது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது அந்த ஸ்டீல் பேண்டை பற்றி. அவர் சொன்னார். அதுக்கப்புறம் மறு வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ஸ்டோர்ல வந்து இப்போதான் ரீசெண்டாக நான் வந்து பார்த்தேன் ஸ்டீல் பேண்டு இப்போதான் எடுத்துட்டு வந்து அவங்க விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதால வந்து அது இதுல என்னன்னா நம்ம இந்த ஸ்கூல்ல மியூசிக் பேண்ட்ல எல்லாம் இருந்தோம்னு வச்சிங்களேன், இவங்களும் வந்து கிராஜுவேஷன் டே அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரோப் கொடுப்பாங்க. முன்னாடியே வந்து ஏன்னா கிராஜுவேஷன் டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூல் நம்ம கிராஜுவேஷன் தான் வாங்க முடியும். இந்த ஸ்கூல் எல்லாம் வந்து இந்த மியூசிக் பேண்டு இந்த ஸ்கூல்லாம் கற்றுக்குறோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ரீசைக்கிள் வச்சிருப்பாங்க ஸ்கூல்ல. அப்போ வந்து பசங்களுக்கு ரோப் கொடுத்துருவாங்க. ஏன்னா ஹை ஸ்கூல் முடிக்கிறாங்க இல்லையா, அது ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருவாங்க. ஒரு மாசம்னு சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருவாங்க ஸ்கூல்ல பண்றதுக்கு முன்னாடி. நம்ம வந்து ஹை ஸ்கூல் கிராஜுவேஷனுக்கு இதெல்லாம் மாட்டிட்டு தான் போய் நம்ம வந்து கிராஜுவேஷன் வாங்குவோம். ஸ்கூல் பேண்ட்ல வந்து மார்க் இருக்கும். இந்த ஜாஸ் பேண்ட் அதெல்லாம் என்னன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கூல் சப்ஜெக்டே கிடையாது. அது ஜாஸ் பேண்டுன்றது ஸ்கூல் சப்ஜெக்டே கிடையாது. அது வந்து ஆனால் ஸ்கூல்ல மியூசிக் மாஸ்டர் தான் பண்ணுவார். அதுல என்னன்னா ஒரே ஒரு பெனிஃபிட் என்னன்னா, இப்போ வந்து ஸ்டேட்ல எங்கெல்லாம் ப்ரோக்ராம் நடக்குது, இப்போ வந்து நேவில நேவி ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து ஏதாவது ப்ரோக்ராம் நடக்குதுன்னு வச்சிங்களேன், இப்போ இந்த பேண்டெல்லாம் ஜாஸ் பேண்டு எந்தெந்த ஸ்கூல்லலாம் வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து போய் அங்கே பர்ஃபார்ம் பண்ணிட்டு வருவாங்க. அதை மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அவங்க. நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது பசங்களுக்கு. ஏன்னா ஸ்கூல்லேயே வாசிப்போம், ஸ்கூலில் வந்து ரீசைட்டில் வைப்பாங்க, நம்ம போய் பார்ப்போம் அந்த ஒரு நாள் ப்ரோக்ராம். பட் இது அப்படி கிடையாது. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வெளியால் பார்த்துட்டு அது ஒரு புது எக்ஸ்போஷர் தான் பசங்களுக்கு, அதுவும் நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீல் ஆஃப் பைலிட்ரஸி. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, இப்போ நார்மலாகவே ஹை ஸ்கூல் போனோடனே வந்து மெயின் சப்ஜெக்ட் இங்கிலீஷ் தான், first subject English, second subject இருக்கும். அதில் வந்து ஃப்ரெஞ்ச் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஸ்பானிஷ் எடுத்துக்கலாம். நீங்கள் அங்கேயும் எடுத்து அந்த நாலு வருஷம் எடுத்து படிக்கலாம். நிறைய சப்ஜெக்ட், நிறைய லாங்குவேஜ் இருக்குது, நீங்கள் எடுத்து பண்ணலாம். பட் மெயினாக மோஸ்ட்லி வந்து பசங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் அண்டு ஸ்பானிஷ் தான் கற்றுக்கிறாங்க. அதால தான் நான் இந்த ரெண்டு லாங்குவேஜ் சொல்லியிருக்கேன். இல்லை நாலு வருஷம் நீங்கள் ஸ்கூலில் முடிச்சிட்டீங்கன்னு வச்சிங்களேன், பைலிட்ரஸின்னு கொடுப்பாங்க. அது நாலு வருஷம் முடிச்சிட்டு, இல்லைப்பா நான் ஸ்கூல்லெல்லாம் பண்ணல, எனக்கு இதெல்லாம் புதுசாக எடுத்தெல்லாம் என்னால் பண்ண முடியல, நான் வந்து தமிழ் ஸ்கூல் போகிறேன் நீங்கன்னா தமிழ் ஸ்கூல் போங்க. தமிழ் ஸ்கூல் போகிறீங்களோ தமிழ் ஸ்கூலில் போய் பண்ண பண்ணலாம். இல்லை தெலுங்கு கற்றுக்கிறேன்னா தெலுங்கு ஸ்கூலுக்கும் நீங்கள் போய் பண்ணலாம். பண்ணிவிட்டு ஆனால் வந்து சும்மா ஃபஸ்ட்டு நிலை நிலை ஒன் அண்ட் டூ மட்டும் முடிச்சுட்டு சீல் ஆஃப் பைலிட்ரஸி கொடுப்பாங்களான்னா கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இப்போ தமிழ் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா நிலை ஒன்லேருந்து நிலை சிக்ஸ் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் ரோட் ஐலண்டில் வந்து சிக்ஸ் வரைக்கும் இருக்குது. அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி அதில் எக்ஸாம் எல்லாம் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சீல் ஆஃப் பைலிட்ரஸி கொடுப்பாங்க. அதுவும் வந்து அவார்டு ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரோப் கொடுப்பாங்க. அது அதுதான் சீல் ஆஃப் பைலிட்ரஸி. இப்போ நீங்கள் ஸ்கூல்லேயே நாலு வருஷம் நான் எடுத்து படிக்கிறேன்னா நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அது கொடுத்துருவாங்க. இல்லைப்பா எனக்கு ஸ்கூலில் படிக்கல பிடிக்கல, நான் வந்து வெளியே ப படிக்க போகிறேன், நான் தமிழ் சப்ஜெக்ட் எடுத்திருக்கேன், தமிழ் நான் முடிச்சிடுறேன்னா நீங்கள் அந்த ஃபுல்லாக முடிக்கணும். அது நிலை ஒன்லேருந்து நிலை சிக்ஸ் வரைக்கும். இல்லை நான் ஹிந்தி படிக்கிறேன்னா ஹிந்தி கூட வந்து பார்த்தீங்கன்னா நே அங்கே நீ ஹிந்தி வந்து கிரேட் ஒன்லேருந்து கிரேட் சிக்ஸ் வரைக்கும் இருக்குன்னா நீங்கள் அதை ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சீல் ஆஃப் பைலிட்ரஸி கொடுப்பாங்க, ரோப் கொடுப்பாங்க. அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. நான் ஒன்று படித்தேன், ரெண்டு படித்தேன், எனக்கு பைல் ஆஃப் லிட்ரஸி கொடுக்கணுன்னா கொடுக்க மாட்டாங்க. வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் கண்டிப்பாக வந்து நிறையெல்லாம் சேர முடியாதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா டைம் இருக்காது. பசங்க ஹை ஸ்கூல் போனோடனே பிஸி ஆகிடுவாங்க. இந்த மிடில் ஸ்கூல் வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். எலிமெண்ட்ரியில் நல்லா ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். மிடில் ஸ்கூல் வந்தோடனே கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி இருக்கும், கொஞ்சம் தான் ஃப்ரீயாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் வந்து ஹை ஸ்கூல் வந்தோடனே பசங்க ஃப்ரீயாக இருக்க மாதிரியே நமக்கு தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக ஆக்குபைட் பண்ணுவாங்க எல்லாம் subject wise, extra curriculum activities, அதுக்கப்புறம் இது ஸ்போர்ட்ஸ், ஸ்கூல் ஸ்போர்ட்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஏதாவது ஒன்று ஸ்கூல் ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டென்னிஸ் இருக்குது, பேஸ்கெட் பால் இருக்குது, பேஸ்பால் இருக்குது, கிராஸ் கண்ட்ரி. அந்த ரன்னிங் நேம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் கண்ட்ரி.
வந்து அதுக்கு நான் மெயினாக சொல்வேன்னா, ஸ்கூல் ஸ்போர்ட்ஸில் ஏதாவது ஒன்றில் இருங்க. மெயினாக basketball, baseball or football, whatever it is, அதில் ஏதாவது ஒன்று இருங்க. என்னோட பசங்க வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க மட்டும்தான் சின்ன வயசுலேருந்து டென்னிஸ் கிளாஸ் நாங்கள் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நடுவில் இங்கே அங்கே மூவ் ஆகுறதுல ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் கேப் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஹை ஸ்கூலில் ஜாயின் பண்ணி பிக்கப் பண்ணிட்டாங்க. சின்னவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜாயினே ஆகலை. அவங்களுக்கு நான் எந்த கிளாஸும் அனுப்பல. அவங்க இங்கே ஹை ஸ்கூலில் தான் வந்து ஆட கற்றுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நைன்த் கிரேடில் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. சும்மா தான் உட்கார வச்சுருப்பாங்க, கூப்பிட்டு போவாங்க. பட் ஃபஸ்ட்டு நைன்த்து கிரேட்லேயே வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணோடனே வந்து அவங்க டென்னிஸில் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கோச் சொல்கிறத வச்சு தான் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லெவலில் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சி ஆடிட்டு இருந்தாங்க. டிவிஷன் வைஸ் ஆடிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும் டபுள்ஸில். அக்கா இப்போ கிளம்புன பிறகு ஹை ஸ்கூல் போன வருஷம் முடிச்சுட்டு கிளம்புன, இந்த வருஷம் கிளம்பி முடிச்ச பிறகு இவங்க சின்னவங்க எடுத்துகிட்டு போய் நேராக சிங்கிள்ஸில் போட்டாங்க. இப்போ வந்து சிங்கிள்ஸில் ஆடிட்டு இருக்காங்க அவங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லைங்க. ஸ்கூலில் அந்த கோச் சொல்லி கொடுக்குறத வச்சு தான் அவங்க ஆடுறாங்க. ஆனால் நல்லா ஆடுவாங்க. பேஸ்கெட் பால் பிடிச்சிருக்குன்னா பேஸ்கெட் பாலில் ஜாயின் பண்ணுங்க. அவங்களுக்கு பேஸ்கெட் பால் பிடிச்சிருந்தது. பட் பேஸ்கெட் பால் டைமிங் வந்து அவங்களுக்கு செட் ஆகலை, அதால் வந்து அவங்க போக மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்பால் அதெல்லாம் இருக்குது. எந்த ஸ்போர்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த ஸ்போர்ட்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா இது என்னோட எனக்கு வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி நான் சொல்கிறேன்னா, என் ஃப்ரெண்டு என் கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்க பொண்ணு வந்து ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் தான் ஆடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் இருக்காங்க. பேஸ்கெட் பால்லையும் இருக்காங்க, பேஸ்பால்லையும் இருக்காங்க, வந்து சாஃப்ட் பால்லையும் இருக்காங்க. மூணு இதுலேயும் விளையாடுறாங்க. இந்த மூணுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்காங்க. அண்ட் அவங்களோட கிரேட் வந்து இன்னைக்கு வந்திருந்தது, நான் எனக்கு காமிச்சாங்க. எல்லாமே வந்து ஏ மைனஸ் ஏ ப்ளஸ் தான் தான் இருக்காங்க அவங்க. ஃபுல் அவங்க அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். அண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கெடியூலும் வந்து இப்போ செமஸ்டர் முடிஞ்சிருச்சு இல்லையா, ஃபர்ஸ்ட் செமஸ்டர், அடுத்த வருஷம் செமஸ்டருக்கு வந்து ஸ்கெடியூலும் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு அவங்க வந்து ஃப்ளோரிடா போகிறாங்க. கேம் வந்து அங்கே இருக்குது. அந்த டீமோட வந்து விளையாடுறாங்க பசங்க. அவங்களுக்கு என்னென்னா காலேஜில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் நல்லா விளையாடுறதால அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் ஸ்போர்ட்ஸ் லெவல்லையும் கிடச்சிது, அகடமிக் லெவலில் நல்லா இருக்கிறதால அகடமிக்லையும் வந்து வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் கிடச்சிருச்சு. அவங்க வந்து ஜீரோ, எதுவுமே போய் பண்ணலைங்க. ஆனால் இன்ஸ்டேட்டில் தான் செலக்ட், இன்ஸ்டேட் தான் அவங்க செலக்ட் பண்ணாங்க அந்த பொண்ணு. அவங்க அம்மா அவங்க கோச்சர் எல்லாம் இல்லை, நீ அவுட் ஸ்டேட் வேற ஏதோ ஒரு காலேஜ் சொன்னாங்க, அங்கே நல்லா இருக்கு அங்கே ஜாயின் பண்ணுன்னா அந்த பொண்ணு அங்கே போக மாட்டேன், நான் இன்ஸ்டேட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இன்ஸ்டேட்டில் தான் ஜாயின் பண்ணிச்சு. ஜீரோ பேமெண்ட், ஒன்றுமே டியூஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஹாஸ்டல்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் வந்து பேர் பண்ணிக்குது, யூனிவர்சிட்டி. அதான் சொல்கிறேன், நம்மளுக்கு எங்கே இருக்குது லக்குன்னு நம்மளுக்கே தெரியாது. அதால் பசங்களுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் பிடிச்சிருக்கோ ஜாயின் பண்ண வைங்க.
ஆனால் வந்து அதை கம்ப்ளீட் பண்ண வைங்க. அந்த நாலு வருஷமும் நடுவுலலாம் நிறுத்திடாதீங்க. என்கரேஜ் பண்ணுங்கள். படிப்புலேயும் இருக்கணும், கஷ்டம்தான், படிக்கணும் செய்யணும். ஏன்னா மெயின் வந்து படிப்பு, படிப்புலேயும் இருக்கணும், ஸ்போர்ட்ஸும் பண்ணணும், மியூசிக்கும் பண்ணணும், வேறு ஏதாவது கற்றுட்டு இருக்காங்கன்னா அதுலேயும் இருக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பசங்க ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, டைம் கிடைக்காது. சைட் பை சைடு இந்த நைன்த் கிரேட்லேருந்து இல்லை நைன்த் கிரேடில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ ஒன்றும் எனக்கு எப்படி தெரியும் நைன்த் கிரேட் ஃப்ரீயாக இருப்பாங்கன்னா, என் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் இருந்தது. நான் எங்கன்னா கூப்பிட்டேன்னா வருவாங்க போவாங்க எங்கள் கூடலாம். அதில் எனக்கு தெரிஞ்சு வந்தது டைம் இருக்குன்னு சொல்லிட்டு. பட் டென்த்தெல்லாம் வந்து அவங்க எங்கேயுமே வரமாட்டாங்க, கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க, பிஸி ஆகிட்டாங்க டென்த்தெல்லாம். அதனால் வந்து நைன்த்லேருந்தே முடிஞ்சால் வந்து எஸ்ஏடி இல்லைன்னா ஏசிடிக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே வந்து காசு கொடுத்து படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கான் அகாடமி இருக்குது, அதில் போனீங்கன்னா அதில் கற்றுக்கலாம். அதே மாதிரி ஏபி, இப்போது எயித்து கிரேட்லேருந்து நைன்த் கிரேட் போகிறோம்ல, ஏபி பற்றி எனக்கு தெரியாது, ஏபி எப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு கான் அகாடமியில் போயிட்டு A P computer science, A P biomedical போட்டு பாருங்கள். ரெண்டு வாரம் அவங்க சொல்லிக் கொடுக்குறத கேளுங்க. அது பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே இது என்னால் பண்ண முடியும்னு சொன்னால் ஏபியில் வந்து என்ன சப்ஜெக்ட் வேணுமோ, என்ன சப்ஜெக்ட் நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு வழி இருக்குது. ஏபின்னு இல்லை, ஏபிக்கும் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க, ஆனருக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க, சிபிக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதால் கண்டிப்பாக வந்து கான் அகாடமி வந்து பசங்களை வந்து போக சொல்லுங்கள். பெரிய பசங்கன்னு இல்லைங்க, ஹை ஸ்கூலுன்னு இல்லை, எலிமெண்ட்ரிலேருந்து அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. Elementary, middle school, high school வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து போய் பார்த்துட்டு எனக்கு இல்லை ஏபி ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஆனர் போகிறேன்னா ஆனர் போங்க. இல்லை ஆனர் எனக்கு சூப்பராக, எனக்கு ஆனரெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை ஈஸியாக இருக்குன்னா ஏபி போங்க. இல்லை எனக்கு ரெண்டுமே வேணாப்பா சிபி போனால் சிபியும் போகலாம். அந்த நீங்கள் வந்து இந்த கான் அகாடமியில் போய் ஒரு ரெண்டு வாரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பிடிச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிங்க. எல்லாமே ஏன்னா நம்ம பண்ண போகிறதில்ல, பசங்க தான் பண்ண போகிறாங்க. அதால் பசங்களை வந்து கேட்டுட்டு பசங்க செலக்ட் பண்ணட்டும். இப்போது நீங்கள் ஏபியில் வந்து பி கிரேட் எடுக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அது ஆனரில் வந்து பார்த்திங்கன்னா ஏ கிரேட் ஆகிடும். அதே மாதிரி ஆனரில் வந்து பி கிரேடாக இருந்ததுன்னா அது சிபியில் வந்து ஏ கிரேட். எது வேணாலும் படிக்கலாங்க. அதான் பசங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அவங்கள வந்து பிக் பண்ண சொல்லுங்க. பசங்க தானே படிக்க போகிறாங்க, நம்ம ஒன்றும் படிக்க போகிறது இல்லை. நம்ம ஜஸ்ட் சப்போர்ட், ஆனால் பேரண்ட்ஸ் சப்போர்ட் கண்டிப்பாக நீடட் பசங்களுக்கு. ஏன்னா வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம தான் பசங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், நான் எல்லா வீடியோலும் சொல்கிறேன், லைப்ரரி பெஸ்ட்டு. லைப்ரரியில் போய் புக்ஸ் வந்து பாருங்கள். ஏபி புக்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் இல்லை லைப்ரரியே போகலப்பா எனக்கு வந்து ஆன்லைனில் லைப்ரரியும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே இ புக் கொடுக்குறாங்க, அதுவும் நம்ம எடுத்து படிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இல்லை என்னால் படிக்கவே முடியாது, யாராவது எனக்கு படித்து படித்து சொன்னாங்கன்னா, படிக்கிறாங்கன்னா நான் கேட்பேன்னா, அது மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்குது. ஆடியபிள்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வந்து அவங்க கொடுப்பாங்க. அது வந்து போட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு காதில் கேட்டுட்டு இருக்கலாம். எல்லாத்துக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம தான் வந்து கொஞ்சம் போய் தேடணும். லைப்ரரியை மிஸ் பண்ணிடாதீங்க, லைப்ரரி போங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி உங்களுக்கு சொல்கிறேன்னா, என்னோட பசங்க கிட்ட இருந்தா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ், வேறு எதுவுமே இல்லைங்க. என் பசங்க எடுத்தாங்க, நான் அதை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா என் பசங்க பண்ணது தான் நான் சொல்லியிருப்பேன். அதை தான் எக்ஸாம்பிளாக வச்சு நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன். நான் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியரிங் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்வீஸ், லைப்ரரியிலலாம் கேட்பாங்க கம்யூனிட்டி சர்வீஸ் வேணும்னு நீங்கள் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்களே வந்து ஸ்லாட்டெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதுக்கு ஆள் இருப்பாங்க. நீங்கள் போய் அவங்கக்கிட்ட கன்சர்ன் பர்சன் கிட்ட பேசுனீங்கன்னா அது வந்து அவங்க ஒரு தேதியில் வர சொல்லுவாங்க. அந்த புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடுக்கி வைக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய இருக்குங்க வாலண்டரி சர்வீஸு. உங்களுக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு வந்து இந்த நல்லா பெரிய லெவலில் பண்ணணும்னா அதுலேயும் இருக்குது உங்களுக்கு. ஆக்சுவலி வந்து இந்த நேஷ்னல் ஆனர் சொசைட்டியில் ஜாயின் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன் ஸ்கூலில், அதுலேயே நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்வீஸை கவர் பண்ணிடலாம். உங்களுக்கு எவ்வளோ அவர் வேணுமோ பண்ணிடலாம். என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேஷ்னல் ஆனர் சொசைட்டியில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வெளியே பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அதில் அப்படி பண்ணுறாங்க. அதான் சொன்னேன்ல, பசங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, அதுவும் வந்து கம்யூனிட்டி சர்வீஸ் தானே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெமோரியல் டேயில் வந்து போய் எடுக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வந்து போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் யூனிவர்சிட்டி ஹெல்த்தில் வந்து அங்கேயே வந்து போய் வாலண்டியர் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கும் வந்து ஒரு நாலு ஹவர் பண்ணிட்டு வந்தாங்க. நேராக ஸ்கூல்லேருந்து நேராக அங்கே போயிட்டாங்க. அவங்க அப்பா லஞ்ச் லஞ்ச் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாரு, வண்டியிலேயே சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா வந்து போயிட்டு வந்து அப்போ தான் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வர முடியும். இப்போ அவங்க வீட்டுக்கு வந்து நாலு மணிக்கு போனாங்கன்னா எட்டு மணி ஆகிடும்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து நேராக கிளம்பிட்டாங்க. ரெண்டு மணிக்கெல்லாம் அங்கே ஷிஃப்டில் ஜாயின் ஆகிட்டாங்க. அது அதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த அங்கேயும் வந்து நம்ம பிக் பண்ணிக்கலாம், நிறைய இருக்கும். பட் வந்து நீங்கள் வந்து அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் அந்த கம்யூனிட்டி சர்வீஸை பற்றி, ஓகேங்களா? வாலண்டரி சர்வீஸ் பண்ணி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதுலேயே வேணும்னா நீங்கள் போய் பாருங்கள். ஓ இல்லைன்னா நான் புதுசாக வீடியோவும் ஒன்று பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எஸ்ஏடி ஏசிடியை பற்றி ப்ரிப்பேர் பண்ணுறது கேட்டு கேட்டிருந்தீங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கூடிய சீக்கிரம் பண்ணுறேங்க. எஸ்ஏடி ஏசிடி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நைன்த் கிரேட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பசங்க கொஞ்சம் கொஞ்சமாக படித்து அவங்க வந்து லெவன்த் கிரேட் வந்தோடனே டெஸ்ட் எழுதலாம். நிறைய காலேஜஸ் இப்போ வந்து எஸ்ஏடி ஏசிடி கேட்குறாங்க. சில காலேஜ் வந்து கேட்க மாட்டாங்க, சில காலேஜ் வந்து கேட்குறாங்க. அதால் நீங்கள் லெவன்த்லேயே பண்ணுறது எஸ்ஏடி ஏசிடி நல்லது. ஏன்னா நம்ம டுவெல்த்தில் வந்து காலேஜ் பண்ணும்போது இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது இந்த மார்க்ஸ் எல்லாம் வச்சு நம்ம பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இங்கேயே முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.